காயசித்தி உபாயம். அந்த மந்திரத்தினுடைய பொருள் ரொம்ப நீளமான பொருள், சுருக்கி எழுதிக்கிடுங்க. பிராணனை சுவாசித்து பிராணனை உள்ளே இழுத்தும் வெளியே விட்டும், சுருக்கமாக சொல்கிறேன், அதுக்கு ரொம்ப மந்திரம் படித்தா ஈஸியாக இருக்கும். பிராணனை உள்ளே இழுத்தும் வெளியே விட்டும் இயங்கச் செய்து உடம்பில் உள்ள அழுக்குகள் நீங்க நீங்கச் செய்து ஆதாரங்களில் பிராணனை நிரப்பி எல்லா நாடிகளிலும் பிராணனை செலுத்தி சாதனம் செய்கின்ற செலுத்தி சாதனம் செய்கின்ற உபாயத்தை தரணிஸ்ரீ சின்ன டைரி கொண்டு வந்து எழுது எழுதுறியா? புரிகிறத எழுதணும், ஏன்னா புரியாத எழுதாத, உனக்கு பிடிச்சதுன்னா மட்டும் எழுதணும். இப்போது சைவ மடங்கள்லையே நேற்று டைரக்டர் பேசினார் என்கிட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம். திருச்செங்கோட்டில் மாநாடு பேராசிரியர்களுக்கும் அமைப்பாளர்களுக்கும் வர்ற வர்ற ஞாயிற்றுக்கிழமை. நீங்கள் பேசுகிறீங்களான்னாரு. நீங்கள் பேசுகிறத கேட்குறதுக்கு தான் நாங்கள் வர்றோம் அப்படின்னு. அந்த கதையெல்லாம் அந்த காலம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போது இப்போ சன்னிதானமே திடீர்னு யாரை வேணாலும் கூப்பிட்டு பேச சொல்கிறாராம். இப்போ மடத்தில் ஒரு விழா நடந்திருக்குது, நாலு மையங்களுக்கு பட்டம் கொடுத்துருக்காங்க மேல்நிலை வகுப்புக்கு. சன்னிதானம் அருளாசி வழங்குவார்னு இருக்காங்க. நேரே மேடைக்கு வந்திருக்கிறாரு. பேராசிரியர்களெல்லாம் பேச சொல்லுங்க அப்படின்ட்டாராம். தலைப்பும் கொடுத்துட்டாராம், அவத்தைகள் பேராசிரியர்கள் பேசுங்க அப்படின்ட்டாராம். அதனால் நாங்கள்லாம் உங்களை காப்பாற்றவே முடியாது, ரெடியாக இருங்கிறார். இன்றைக்கு நிலைமை வேறு. அதுமாரி குழ குழந்தைகள் நிறைய தெரிஞ்சுக்கிடணும். சைவத்தில் இப்போ எல்லாமே மாறி கிடக்குது. என்ன எழுதுனீங்க? வல்லவர்க்கு இப்போ தான் சொன்னேன் சாதனம்னு. பாருங்கள், இதெல்லாம் வந்தாச்சு. இதெல்லாம் செய்யாமல் நீங்கள் சொல்லி கொடுத்தா எப்படி இருக்கும்? வல்லவர்க்கு உடம்பு நிலையான தன்மையை பெறும். அவருடைய உடம்பு எரிக்கப்படாதுன்னு வரும் உரையில். உடம்பு நிலையான தன்மையை பெறும்.
மந்திரவாதிகள் ஒரு மை வச்சுருப்பாங்க, அது என்னென்ன பொருள் இருந்தாலும் காட்டும். அது மாதிரி நம்ம உடம்பு மந்திர மை மாதிரி மாறிடும், எல்லாவற்றையும் காட்டுவதாகிரும். மந்திரவாதினா நல்ல மந்திரவாதி, நீங்கள் நினைக்கிற அந்த மாயாவாதி வேற, மந்திரவாதி வேற. அதனால் மந்திரவாதியினுடைய மந்திர மை மந்திர மை எல்லாத்தையும் காட்டுற மாதிரி இந்த உடம்பும் மஞ்சனமாயிருமா, மை உடம்பாக மாறிடுங்கிறார். இப்போ படிச்சீங்கன்னா முடிவுரை, இந்த மந்திரத்துக்கு ஒரு முடிவுரை இருக்கு. காயசித்தி உபாயத்தில் முதல் உபாயம் பிராணாயாமம், மூச்சு பயிற்சி. மூச்சு பயிற்சி தான் ரொம்ப முக்கியம். இப்போ மந்திரத்தை படிச்சு பாருங்க. சுழற்றி கொடுக்கவே சுற்றி கழியும் களற்றி மலத்தை கமலத்தை பூரித்து உழற்றி கொடுக்கும் உபாயம் அறிவார்க்கு அலற்றி தவிர்த்துடல் அஞ்சனமாமே. அஞ்சனம்னா மை மாதிரி ஆயிரும். அதுதான் நம்ம உரையடி இருக்கிறோம். பிராணவாயுவை வந்து உள்ளே சுவாசித்து வெளியே விட்டு உடம்பு முழுவதும் சுவாசிக்க செய்து ஆதாரங்களில் நிறுத்தி அதைத்தான் சுழற்றி கொடுக்கவே சுற்றி கழியும் களற்றி மலத்தை. எது நீங்கும்? மலமே நீங்குங்கிறார். மலங்கிறது இந்த இடத்துல அழுக்கு, அழுக்குகளெல்லாம் நீங்கும். ஆதாரங்கள் அதான் கமலம். கமலங்களில் அந்த ம பிராணனை கொண்டு வந்து நிறுத்தணும். இது ஒருத்தருக்கு தெரிஞ்சிட்டுன்னா அலற்றி தவிர்த்துடல். அலற்றி தவிர்த்துடல்னா அவருடைய உடம்பு எரிக்கப்படுவது தவிர்க்கப்படும்னா அவர் வந்து மரணத்தை வென்று வாழ்வார்னு அர்த்தம். வாழ்வார். அவருடைய உடம்பு அஞ்சன மை மாதிரி ஆயிரும். அஞ்சனம் என்னது? மையி. மை மாதிரி ஆயிரும்னா என்ன அர்த்தம்? மந்திர மைக்கு எதையும் காட்டுகிற திறன் உண்டு. இப்போ அந்த பிரசன்னம் பார்க்குறவங்கெல்லாம் அந்த மையதானே தடவுறாங்க, அது எல்லாத்தையும் காட்டுதில்ல. அதுபோல் அவருடைய உடம்பு எல்லாவற்றையும் காட்டுவதாக மாறிக்கொள்ளும். அடுத்த மந்திரத்துக்கு போகிறோம். அஞ்சனம் போல் உடல் என்று தொடங்குகின்ற மந்திரம். அஞ்சனம்ங்கிறதுக்கு இப்போதான் பொருள் சொன்னோம், மந்திர மை என்று சொன்னோம். அதாவது உடம்பு வெப்பம் குளிர் வாயு சம்பந்தப்பட்டது. வெப்பம் குளிர் வாயு சம்பந்தப்பட்டது. நீங்கள் பிராணாயாமம் பண்ணுறனால அந்த குரு மூலமாக முறையாக பண்ணலைன்னா ஏற்கனவே உங்கள் உடம்பு வெப்பமாக இருந்தால் வெப்பம் அதிகமாகும். இதான் இதில் ஆபத்து. ஏற்கனவே குளிர் அதிகமாக இருந்தால் குளிர் அதிகமாகும். ஏற்கனவே வாயு அதிகமாக இருந்தால் வாயு அதிகமாகும். அதை சமப்படுத்தி பண்ணுறது யார் திறமையில தான் இருக்குது? உங்கள் திறமையில தான் இருக்குது. இந்த பிராணாயாமத்தை நீங்கள் குளிர் நேரத்துலையும் பண்ணக்கூடாது. அது அந்த காற்று உள்ளே போய் எதை கிளப்பி விட்டுரும்? உள்ள குளிரை கிளப்பி விட்டுரும். நீங்கள் அதில் தொடர்ந்து பயிற்சியில் இருந்தால் தான் விடும். ஈஸியாக எல்லாரையும் செய்ய விடாது.
இதை தடுக்கணும்னா காலை மாலை நண்பகல் பிராணாயாமம் செய்யணும், மூச்சு பயிற்சி செய்யணும். மூன்று வேளை செய்ய சொல்றார். காலை, நண்பகல், மாலையில் செய்யணும். இது அந்த வெப்பம், குளிர், வாயு சம்பந்தப்பட்ட ஒவ்வொன்றுக்கும் மருந்தாக இருக்கும். ஒவ்வொரு நேரத்தில் மருந்தாக இருக்கும். இதை செய்வாருக்கு நரை நரை இல்லை, திரை இல்லை. திரைனா முகங்களில் சுருக்கம் தெரியாது, இளமையாக இருப்பாங்கன்னு அர்த்தம். இளமையாக இருப்பார்கள். இறப்புக்கு காரணமான தீமைகள் எல்லாம் நீங்கி போய்விடும். இறப்புக்கு காரணமான தீமைகள் எல்லாம் நீங்கி போயிடும். படிச்சு பாருங்க மந்திரத்தை. அஞ்சனம் போல் உடல் ஐயரும் அந்தியில், ஐயரும். இந்த வாதம் பித்தம் சிலைத்துமத்தில் ஒரு வார்த்தையை குறிக்கிறது தான் ஐயங்கிறது.
சரி.
ஐயரும் அந்தியில் வஞ்சக வாதம் அரும். எந்த டைமில் எது போகுதுன்னு சொல்றார் பார்த்தீங்களா?
ஆமாங்க ஐயா.
ஆ, எந்த டைமில் எது போகுதுங்கிறார்.
வஞ்சக வாதம் அதுவும் மத்தியானம்.
ஆமாம். மத்தியானத்தில் செஞ்சிரு காலையில் செய்திடில் பித்தரும், பித்தம் போகும்.
வஞ்ச
ஒவ்வொரு நேர பிராணாயாமத்துக்கும் ஒவ்வொரு பலன் சொல்லியிருக்கிறார். நஞ்சரச் சொன்னோம் நரைதிரை நாசமே. நஞ்சரச் சொன்னோம்னா உடம்புல இருக்கிற துன்பம் போகிறதுக்கு சொன்னோம். உங்களுக்கு இதை செய்தீங்கன்னா முடி நரைக்காது, அது உடம்புல என்ன வராது, திரைன்னு என்னது சுருக்கங்கள் வராது. இங்கிலீஷில் லேயர்பாங்க. இந்த அன்னை தெரசா முகத்தில் அது முதுமையினால் வர்றது. அவங்களுக்கு இருக்கிறது ரொம்ப, அவங்க வயசுலலாம் நம்ம வாழவே முடியாது. அவங்க வாழ்ந்த வயசு நம்ம வாழணும்னா மூணு பிறவி எடுக்கணும். புரியுதா? லேயர் அடுக்குகளாக முகம் மாறும், அது வராது, வயது தெரியாது. அது சுபாஷையாவை யாரோ எழுபத்தி ஏழு வயசுன்ட்டாங்க, எவ்வளோ டென்ஷன் ஆகுறாரு. ரெண்டு தடவை சொல்லிட்டாங்க, என் வயசை சொல்லிட்டாங்கிறார் மைக்கில். ஆமாம். அதனால் நஞ்சரச் சொன்னோம் நரைதிரை நாசமே என்றார். அடுத்த மந்திரம் எப்படி தொடங்குது?
நீல நிறமுடை மேனிலையாகும்.
ஆ, பிராணனை முந்தி முகட்டில், முகட்டில் என்று ஒரு வார்த்தை இருக்கும். முகட்டில்னா ஆறாம் ஆதாரம் என்று பொருள். முகட்டில் என்றால் ஆறாம் ஆதாரம் என்று பொருள். அதற்கு பிறகு ஏழாம் ஆதாரத்தில் கொண்டு வந்து நிறுத்தணும். ஏழாம் ஆதாரத்தில் நிறுத்தணும்.
அவ்வாறு அவர் செய்தால் அவருக்கு ஆன்ம லாபம் கிடைக்கும். ஆன்ம லாபம் கிடைக்கும். நரை இல்லை, திரை இல்லை. யோகத்தினுடைய முதல் பயனே வயசு தெரியாது. என்ன பண்றவங்களுக்கு? யோகம் செய்பவர்களுக்கு வயது தெரியாது. அதுமாதிரி தமிழை பேசிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கும் வயது தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அப்படிதான் டீச்சர். தமிழ் தமிழுக்கு அப்படி ஒரு தன்மை, தமிழுக்கு அமுதென்று பேருங்கிறாங்கல்ல, அதே தான். என்றும் இளமை, இளமையோடு இருப்பார்கள். இது என்னுடைய ஆசிரியர் ஆணையாக சொன்னதுங்கிறார். என்னுடைய ஆசிரியர் எதாக சொன்னார்? ஆணையிட்டு சொன்னதுங்கிறார். சும்மா நான் சும்மா சொல்லல, ஆணையிட்டு சொன்னார். இப்போ இந்த திருமந்திரத்தை நீங்கள் சரியகிரிய யோகம் ஞானத்தில் நிற்காம எப்படி சாதிக்காமல் எப்படி பேசுவீங்க? பாவம் இல்லையா? ம், எவ்வளோ பெரிய சிக்கலாக வரும். படித்து பாருங்க. நீல நிறமுடை நேரிழை ஆடொடும். நேரிழை என்பது அம்மையை குறிக்கிற வார்த்தை. நேரிழை என்ற சொல்லுக்கு நுட்பமான நகைகளை அணிந்தவள்னு அர்த்தம். சாலவும் புள்ளி, புள்ளி என்றால் சேர்ந்துன்னு அர்த்தம். மாணிக்கவாசகர் புள்ளி புணர்வது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்துன்னு சொல்றார். புள்ளின்னா சேர்ந்து. சதம் என்று இருப்பார்க்கு, சதம்ங்கிறதுக்கு அதுவே எல்லாம் என்று இருப்பவருக்குன்னு அர்த்தம். சதம்னு அந்த இடத்துல நூறு என்று பொருள் அல்ல. அதை விட்டால் வேற எதுவுமே எனக்கு வேண்டாம் என்று இருப்பவருக்குன்னு அர்த்தம். வேறு நோக்கமே இல்லாமல் இருக்கணும் இருப்பவருக்கு ஞாலமறிய நரைதிரை மாறிடுங்கிறார். இது வித்தியாசமாக இருக்கு. ஏற்கனவே முடி நரைச்சிருந்தா கூட முடி வந்து கருப்பாயிருங்கிறார். பெரிய விஷயம். மாறிடும், நரைதிரை மாறிடும். பாலனும் ஆவார். பார்த்தீங்களா எப்படி ஆயிடுவார்? குழந்தையாயிருவார். சிவா. அதனால தான் குழந்தை மேல் வராங்களோ. சிவாய சிவாய. ஆ, பாலனும் ஆவார். அவர் யாராயிருவார்? பாலனும் ஆவார். பராநந்தி ஆணையே. சார், எவ்வளோ அழகான வார்த்தை. என் குருவாகிய நந்தியினுடைய ஆணை இதுங்கிறது. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் வராமல் இருக்கணுங்கிறதுக்காக என் குருவாகிய நந்தி தேவருடைய ஆணை இது என்று ஆணையிட்டு சொல்றார். அடுத்த மந்திரம் உணவு சார்ந்தது. உணவு சார்ந்த ஒரு மந்திரம். அண்டம் என்று தொடங்குவது. எழுதுங்க. அந்த மந்திரத்துக்கு பொருள் அப்படியே முழுசா சொல்லிடுறேன். உணவு குறைந்தால் முகத்தில் தசைகள் ஒட்டும், முகத்தில் குழி விழும், அதை கண்டு அஞ்ச வேண்டியது இல்லை. அவர்களுடைய உடம்பு அழியாது. இளைத்தாலும் அவர்களுக்கு பிராணன் வசப்படும். இளைத்தாலும் அவர்களுக்கு பிராணன் வசப்படும். காயசித்தி வரும். உணவு குறைவதால் உயிர் நலம் பெறும். இரவாமை சிவபெருமானுடைய தன்மை, இன்பம் சிவபெருமானுடைய தன்மை, அதுவெல்லாம் இந்த சாதகனுக்கு வரும். அதெல்லாம் சாதகனுக்கு வரும். மந்திரம் படிச்சு பாருங்க. அண்டம் சுருங்கில் அதற்கோர் அழிவில்லை. பிண்டம்ங்கிறது உடம்பு, அண்டம்ங்கிறது உணவு, உணவுங்கிற பொருள்ல எடுத்திருக்கிறாங்க. உணவை குறைக்கிறதுனால உடம்பு அழிஞ்சிரும்னு நம்ம பயப்பட வேண்டியது கிடையாது. அதாவது சமீபத்தில் வட இந்தியாவில் ஒருத்தர் அவர் வீட்டிலேருந்து ரொம்ப தூரத்தில் வேலை பார்க்குறார். எல்லா உணவுக்குமே அவர் வீட்டுக்கு போய் வரணும். அவர் நினைக்கிறதுல உணவெல்லாம் செஞ்சுலாம் கொடுக்க மாட்டாங்களாம் அவருக்கு. அதனால் என்ன செஞ்சிருக்காரு, மதியம் வீட்டில் போய் சாப்பிட்டு பழகியிருக்கிறார். பிறகு என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, மதியம் வீட்டுக்கு சாப்பிட போகிறதுன்னு நிறுத்தியிருக்கிறார். இந்த சாப்பாட்டுக்காக போகாட்டினா என்ன அப்படின்னு ஒவ்வொரு சாப்பாடாக நிறுத்தி இப்போ வந்து தண்ணி குடிக்கிறதோட சரி, தண்ணி குடிக்கிறதோட சரி, எனர்ஜி லாஸ் ஆனால் சூரிய ஒளியில் போய் பதினஞ்சு நிமிஷம் நிற்கிறது, அதோட முடிஞ்சு. விஞ்ஞானிகளெல்லாம் இப்போ அவரை உட்கார வச்சு ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அவர் என்ன சொல்கிறாராம், தண்ணீர் குடிச்சுக்கிட்டா போதும், தேவைப்படுற எனர்ஜியை எங்கே எடுத்துக்கலாம், சூரியன்லேருந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு அவர் உடம்பு அந்த சூரிய ஒளியிலேருந்து எனர்ஜி எடுக்கிறத பார்க்க முடியுதான், கண்ணாலே பார்க்க முடியுதான்.
இங்க பிரபஞ்சத்திலிருந்து
உடம்பு நிறமே மாறுதான் அவர் சூரியனுக்கு முன்னால் உட்கார்ந்தா. நாம் இந்த கண்டதெல்லாம் லோட் பண்ணுறதுனால தான் அது உள்ளே வரமாட்டேங்குது. நம்ம இட்லி சாம்பாரை ஊற்றி நிரப்பி வச்சா அது என்ன செய்யும், சாம்பார் வடை மோர் வடைன்னு. அதனால் அது உள்ள சூரிய ஒளி உள்ளே வரமாட்டேங்குது.
தண்ணீரை குடிச்சே வாழ்ந்துடலாம், காற்றை குடிச்சே வாழ்ந்துடலாம். அந்த திருநெல்வேலியில் சந்தனம் பிள்ளைன்னு ஒரு ஐயாவை சந்திச்சோம்ல, அவர் தான் இது சம்மந்தமாக ரொம்ப நேரம் பேசினார். அவர் ஒரு யோகமாக்கியவர். நான் சொன்னேன் மாணிக்க வாசகரே சொல்கிறார் அப்படின்னு. ரொம்ப ஓட்டக்கூடாது, எதுக்கெடுத்தாலும் மாணிக்க வாசகரை சொல்லாதீங்கனாரு. உன் புனல் காலே உண்டியாய், யார் சொல்கிறா? நான் நிறைய யோகிகளை பார்த்துருக்கிறேன். அதில் குறிப்பிட்ட யோகிகள் புனல் காலே உண்டியாய், தண்ணீரையே உணவாகவும் காற்றையே உணவாகவும் கொள்கிறார்கள் அப்படின்னு யார் சொல்கிறா? அவங்களுக்கு செய்யாத உபகாரத்தை நீ யாருக்கு செய்தாய் அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்கிறார்.
பெங்களூரில் ஒரு யோகி அது மாதிரி சமீ சமீபத்தில் வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் தண்ணியை மட்டும்
அப்படி இருக்கிறார் பார்த்தீங்களா? ம், தண்ணி மட்டும்தான் பார்த்தீங்களா
எல்லாத்துக்கும் முன்னாடியே அதை செஞ்சு காமிக்கிறார்.
செஞ்சு காமிக்கிறார். வெறும் தண்ணீர் தான்.
வேறு எந்த உணவும் கிடையாது.
ம்
ரொம்பவும் சோர்ந்து போனப்போ குளுக்கோஸ் எல்லாம் ஏற்றுறேன்னு வந்திருக்கிறாங்க.
ஆ எதுவுமே வேண்டான்ட்டாங்க. புரியுதா?
அதே மாதிரி யோகானந்தர்னு ஒருத்தர் பழைய முனிவர் யோகானந்தர்,
அதனால் ம் ம் ம்
அவருடைய பரமானந்த யோகானந்தர் நார்த் இந்தியாவில் பெங்காலில் அவர் வருஷக்கணக்கில் சாப்பிடாத ஒரு அம்மாவை பார்க்க போகிறாரு.
யோகானந்தர் ஆ பெங்காலில். வா, சரி சரி சரி.
போய் பார்க்குறாரு.
ம் ஏ தம்பி இங்கே வா, நெல் உட்கார், நான் போ, நான் சொல்கிறேன், அதுக்கு பிறகு போ.
அவங்கள நீங்கள் எப்படி சாப்பிடாமையே எப்படி சாப்பிடாமையே எப்படி இருக்கிறீங்க,
ஏய் வளர்ந்தவனே, ஏ வளர்ந்தவன் அங்கே வா உட்கார், நான் சொல்கிறேன் போ. டாக்டர் சார் சொல்லுங்கள். ஆ
எப்படி நீங்கள் வந்து சாப்பிடாமையே இவ்வளோ நாள் இருக்கிறீங்க அப்படின்னு.
ம்
நான் மற்றவங்களுக்கு அன்னதானம் போடுறேன், அந்த திருப்தியில் நான் சாப்பிட்றேன் உட்காந்து, நான் சாப்பிடாம
ம் நான் சாப்பிட்டுக்கிட்டேங்கிறார். சாமி பிரசாதம் சாப்பிட்ற மாதிரி ஆகிட்டார். ம்
அந்த திருப்தியில் நான் சாப்பிடாம
சாப்பிட்டுக்கிட்றான். எண்ணங்கள் தான், எண்ணம் தான் உணவு. தம்பி இதில் உட்காரு, இந்த ரெண்டு சேரில் உட்காரு, ஃபோட்டோ எடுங்க. போன தடவை ஃபோட்டோவை எடுத்தால் அதை யாருக்கு அனுப்பணுமோ ஃபோட்டோவில் அப்படியே போட்டுட்டு போயிட வேண்டியது. என்னத்த மக்கள் சொன்னால் உடனே கோவப்படுறான். இந்த செல்லில் ஃபோட்டோ எடுங்கங்க, எடுத்து லட்சுமி நம்பருக்கு அனுப்புங்க. டாக்டர் ஃபோட்டோவை எங்கேன்னு கேட்குறாங்க, வருத்தப்படுவாங்களா அமைப்பாளர்ல. ஃபோட்டோவை எடுக்க வேண்டியது செல்லில் போட்டுட்டு அப்படியே போயிட வேண்டியது. ஃபோட்டோ போய் சேரலைங்கிறதே எனக்கு நேற்று தான் தெரியும், இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் தெரியும். மடத்தில் கேட்குறாங்கல்ல சார் ஃபோட்டோ, மடத்தில் கேட்குறாங்க. பிறகு மேடத்துக்கு நம்ம இவ்வளோ பேர் படிக்கிறோங்கிறது தெரியணுமில்ல. பேராசிரியரோட ஆடியன்ஸ், மாணவர், ஆடியன்ஸ் இல்லை மாணவர், ஒரு மாணவர் கூட மிஸ் ஆயிடுறாங்க. டாக்டர் கவர் ஆகுறாங்களான்னு பார்த்துருவோம். என்ன எழுதுனீங்க? அதான் அந்த உணவு முறை டாக்டர் சார் சொன்ன, இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒரு டீம் வருது. தம்பி ஒரு ரெண்டு நிமிஷம் பொறுங்க.
இதில் உட்காருங்க, அதில் உட்கார சொல்லுங்க, அதில் உட்காரு. டாக்டர் சார் அது சம்பந்தமான உதாரணங்களை சொன்னாங்க, அப்படிதானே? அதில் உட்கார், ஃபோட்டோ எடுக்கணும். சிவார்ப்பணம் குருவே. ஏன்னா உன் புனல் காலே உண்டியாய், யார் சொல்கிறா? மாணிக்கவாசகரே சொல்கிறார். பட்டினத்தார் சொல்கிறார, காடே தெரிந்தென்ன காற்றே புசித்து என்னங்கிறார். அப்போ எதை குடிக்கலாம்னு தெரியுது?
அந்த தண்ணி
காற்றை குடிக்கிறதுங்கிறார், சிலிண்டர் மாதிரி சொல்கிறார். காடே தெரிந்தென்ன காற்றே புசித்து என்னன்னு பட்டினத்தார் சொல்கிறார். நாம தான் இந்த உணவு முறைகளை எல்லாம் நிறைய பெருக்கி கொண்டு, உணவு வகைகளை பெருக்கி கொண்டு உடம்பை என்ன செய்கிறோம்? கெடுத்து கொள்கிறோம். அதிக சம்பளம் ஸ்டார் ஹோட்டலில் சமையல்காரர், ஆர்கேரில் நாங்கள் வேலை பார்க்கும்போது சமையல்காரருக்கு தான் அதிக சம்பளம். அவர்கிட்ட போய் அப்படி இப்படின்னா வேலையை பாருங்கள் சார், உங்களை விட ஐயாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறேன் அப்படிம்பார். R K R R K R hostel master.
இல்ல அவங்க
நாங்கள் அங்கே இங்கிலீஷு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் வேலை பார்க்கும்போது எங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு சம்பளம், அவருக்கு பதினையாயிரம் ரூபா. உங்களுக்கு மேலே சம்பளம் வாங்குறவன் சார் எனக்கு அட்வைஸ் பண்ணாதீங்க அப்படிம்பார். யார்? சமையல்காரர். செப்பு தான் இப்போ அதிக சம்பளம் வாங்குறாங்க, அஞ்சு லட்சம் பத்து லட்சம் சம்பளம் வாங்குறவங்க எல்லாம் இருக்கிறாங்க.
ஏதாவது சொன்னாலும் உடனே கிளம்பி போயிருவாங்க.
ஆ போயிடும், அதுதான் பிரச்சனையே. நான் இல்லைன்னா வேறு வாத்தியாரை போட்டுடலாம், ஆனால் மாஸ்டர் இல்லைன்னா யாரை போட முடியாது. அதனால் உணவு தான் எல்லாம்னு ஆகி போயிட்டு மனித இனத்துக்கு.
இது மகாத்மா காந்தியே அதான் நான் உணவில்லாமல் பல நாள் சத்தியாகிரகம் இருப்பேன், பிரார்த்தனை இல்லாமல் இருக்க மாட்டேன் அப்படின்னு.
ஆ இருப்பான், இருக்க முடியாது. அதான் பார்த்தீங்களா, பிரார்த்தனை தான் உணவு. இதை பேச ஆரம்பித்தவர் தான் நான் எங்கள் வீட்டில் டிஃபன் செஞ்சதை சாப்பிடாம வந்ததே ஞாபகம் இருக்குது. எங்கள் வீட்டில் செஞ்சு வச்சுட்டு ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டாங்க. எங்கள் வீட்டில் ஒரு திடீர்னு ஒரு கல்யாணம், திடீர் கல்யாணம், ஃபேமிலிக்கு வேண்டியவங்க ஒரு பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் போய் நடத்தி வைக்க போயிட்டாங்க. அடுத்த மந்திரத்துக்கு வாங்க. எத்தனாவது மந்திரம்? நிறைவு மந்திரத்துக்கு வரப்போகிறோம். சுழலும் பெருங்கூற்று தொல்லை முன் சீறி, அதானே?
ஆமாங்க.
அதற்கான பொருள் எழுதுங்க. சிவபெருமான் எப்போதும் யமன் மேல் சிவன் சினம் உடையவர். சிவபெருமான் எப்போதும் யம யமன் மீது கோபமுடையவர். தம்பி நீங்க போலாம். இன்னைக்கு அவனெல்லாம் வந்து காப்பாத்திருக்கானுவ. நிறைய பேர் இந்த விசாலீஸ்வரி ஏதோ ஒரு விசேஷம்னு அவங்க கிளப்பிட்டாங்க. எல்லாம் ஒவ்வொரு வேலை. இன்னைக்கு நிறைய மையங்களை லீவ் விட்டாங்க டீச்சர், முகூர்த்த நாள்ங்கிறதுனால. சிவன் எப்போதும் யமன் மேல் சினமுடையவராக இருக்கிறார். முக்கோண ஆதாரத்தில் அக்னியாக இருக்கிறார்.
முக்கோணம் ஆதாரங்களில் முக்கோண வடிவம் இருக்குது. அங்கெல்லாம் அக்னி வடிவத்தில் இருக்கிற முக்கோணனால அக்னி தான். சைவ சித்தாந்தத்தில் உண்மை விளக்கத்தில் படிக்கிறீங்க இல்லை, அக்னிக்கு என்ன அடையாளம்? முக்கோணம். மூலாதாரத்தில் வந்து அக்னி தான். அதுதான் முக்கோண ஆதாரத்தில் அக்னி வடிவமாக இருக்கிறார். அந்த அம்மாவுக்கு இந்த இந்த ரூபாய் கொடுத்துருங்க. அந்த அம்மா திடீர்னு கிளம்பிடுவாங்க. அந்த அம்மாட்ட இருக்கிறார். நீங்கள் அநாகதமே எடுத்துக்கிட்டால் அருகோண வடிவத்தில் இருக்கும். முக்கோணம் அருகோண வடிவத்தில் இருக்கும். இந்த ஆதாரத்தில் இறைவனுடைய திருவடியை காண வேண்டும். ஆதாரத்தில் இறைவன் திருவடியை காண வேண்டும். அவர்களுக்கு நிழலும் வெயிலும் ஒன்றுதான்ங்கிறார். தெற்றுளும்னு ஒரு வார்த்தை இருக்கும். தெற்றுளும், தெற்றுள்னா வெயில்னு அர்த்தம். அவங்களுக்கு நிழலும் வெயிலும் ஒன்றுதான் என்று சொல்லுகிறார். சுழலும் பெருங்கூற்று தொல்லை முன் சீறி, மந்திரத்தை படிங்க, தேவாரத்துக்கு போக போகிறோம். சுழலும் பெருங்கூற்று தொல்லை முன் சீறி கூற்றுவனை சீறுபவராக இறைவன் இருக்கிறார். ஏன் சிவபெருமான் யமன் மேலே கோபமாக இருக்கிறாரு? யமன் யமனு அதாவது இப்போ கூட எந்த எங்கே நடத்தணுங்கிறது ஞாபகம் வரல. பூதகணங்கள் உங்களை அழைக்க வரும் அப்படின்னு எழுதுகிறார். நமக்கு உரையில் வருது, பூதகணங்கள் உங்களை என்ன செய்ய வரும்?
அழைத்து வரும்.
ஒருத்தர் சாதகம் செய்பவராக இருந்து சரியகிரியை செய்பவராக இருந்தால் அவரை அழைப்பதற்கு என்ன வரும்? சிவகணங்கள் வரும்.
சிவகணங்களே வரும்.
சிவகணங்கள் வர்றதை சிவபெருமான் விரும்புகிறாரு. யார் வர்றதை விரும்புறதில்லை?
யமன்
யமன் வர்றதை விரும்புறதில்லை. காலபாச திருக்குறுந்தொகையெல்லாம் இப்போதான் ஏதோ ஒரு வகுப்பில் சொன்னோம்.
திருநாவுக்கரசர்.
ஆ அது சொன்னோம். அதைத்தான் எந்த ஒரு உயிரையும் யமனுடைய பிடியில் சிக்கிறதை இறைவன் விரும்புறதில்லை. ஒரு நகராட்சி தலைவராக இருக்கலாம், ஒரு முதலமைச்சராக இருக்கலாம், ஜெயிலுக்கு மக்கள் போகிறத விரும்புவாங்களா? விரும்ப மாட்டாங்க. இவனா போனால் அதுக்கு அவங்க என்ன செய்வாங்க? அதனால் யமன் மேலே ஒரு கோபம். என் மார்க்கண்டேயர் விஷயத்தில் மட்டும்னு கிடையாது, எல்லா விஷயத்திலையும் அவர் யார் மேலே கோபத்தில் தான் இருக்கிறாரு?
எல்லாம் யமன் மேல.
கோபத்தில் இருக்க. கோபம் என்று சொல்கிறதை விட யமன் பிடியில் உயிர்கள் சிக்கக்கூடாது அப்படிங்கிறதுல அவர் கவனமாக இருக்கிறாராம். அழலும் ரதத்துள் அங்கியுள் ஈசன், நெருப்பில் இறைவன் இருக்கிறார். வாங்க, நெருப்பில் இறைவன் இருக்கிறார். கழல்கொள் திருவடி காண்குறில் ஆங்கே. வாங்க சிவாய், வாங்க வாங்க வா தம்பி வா வா சிவாய் சிவாய். கடலும் திருவடி காண்கூறில் ஆங்கே, இறைவனுடைய திருவடி அந்த ஆதாரங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்த்து பழகிட்டீங்கன்னா நிழலும் தெற்றுளும், தெற்றுள்னா வெயில், நிழலும் வெயிலும் சமமாக இருக்கும். வேண்டுதல் வேண்டாமை இல்லாத நிலையை நீங்கள் அடைஞ்சிடலான்னு அர்த்தம்.
வேண்டாம்.
நிற்றலும் ஆமே, வெயில நிற்க சொன்னாலும் நீங்கள் நிற்பீங்க, நிழலில் நிற்க சொன்னாலும் நீங்கள் நிற்பீங்க. உங்களுக்கு எல்லாமே ஒன்றா. இருவினை ஒப்பு மலபரிபாகம் சத்திரிபாதம்லாம் வந்துரும்னு சொல்கிறேன். திருமந்திரம் நிறைவு பண்ணிட்டோம். நம்ம அடுத்த தலைப்புக்கு போக போகிறோம். திருவாரூர் பதிகத்துக்கு போக போகிறோம்.